அழகாபுரி என்ற நாட்டை அழகேசன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை சென்றான். அவன் யாத்திரையை மெச்சிய பகவான் அவனுக்கு வரமாக ஒரு குழந்தையை கொடுத்தார். மகனும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தான். திடீரென்று ஒரு நாள் வானிலிருந்து ஒரு அசிரீரி ஒலித்தது.
கேள், அருள் பெற்ற இந்தச் சிசு இனி இவ்வுலகில் நீடிக்க மாட்டான். நிலா மறைகிறது, அதன் ஒளியுடன் இவன் உயிரும் அஸ்தமிக்கும். உன் மனதை தயார் செய்.
மன்னன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மன ஆறுதல் தேடி பல கோவில்களுக்கும் சென்று வந்தான். வாலிப வயதை எட்டிய இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். இளவரசனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பிய பெற்றோர் அனாதையாய் ஏழ்மை நிலையில் இருந்த ஒரு பெண்ணை இறந்த இளவரசனுக்கு ஏமாற்றி மணமுடித்து வைத்தார்கள். நேரம் இருட்டி வரும் நிலையில் இளவரசனின் உடலோடு அந்த பெண்ணையும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள் கொண்டு போய்விட்டார்கள். கணவன் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்து அந்த பெண்ணும் அருகில் அமர்ந்து கொண்டாள். காலையில் சூரியன் உதித்தவுடன் கணவனின் உண்மையான நிலை பெண்ணிற்கு தெரிய வந்தது. கதறி அழுதாள். அழுகுரலை கேட்ட பார்வதி தேவி கணவனின் உயிரை திரும்பக் கொடுத்தாள். இது நடந்தது ஒரு அமாவாசை நாளில்தான். இருண்டு போன அவளின் வாழ்க்கை ஒளிமயமானது.